Akilam media நேயர்களுக்கு வணக்கம். பயணிகள் விமானத்தில் திடீரென பரவிய தீ, அமெரிக்காவை அதிர வைக்கும் விமான விபத்துக்கள். அமெரிக்காவின் புறப்பட தயாரான நிலையில் இருந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் தீப்பிடித்த காணொளி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு வார காலத்திற்குள் அமெரிக்காவில் இரண்டு விமான விபத்துக்கள் இடம்பெற்ற நிலையிலே இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. விபத்து தொடர்பில் தெரிய வருகையில், ஹியூஸ்டன் நகரிலிருந்து நியூயார்க் நகருக்கு ஜார்ஜ் புஷ் இன்டர்கான்டினென்டல் விமான நிலையத்திலிருந்து தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானம் புறப்பட தயாரான போது அதன் இறக்கைகளில் ஒன்றிலிருந்து தீப்பிழம்புகள் வெளியேறியுள்ளன. இதையடுத்து விமானம் தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்வது ரத்து செய்யப்பட்டது. குறித்த விமானத்தில் நூற்றி நான்கு பயணிகளும் ஐந்து பணியாளர்களும் பயணம் செய்ய இருந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஹியூஸ்டன் தீயணைப்புத்துறை தனது எக்ஸ் தள பதிவில் விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாரான விமானம் ஓடு பாதையிலிருந்து வெளியேறுவதற்கு முன் பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து ஹியூஸ்டன் தீயணைப்பு துறையின் விமான நிலைய மீட்பு தீயணைப்பு வீரர்கள் களத்திற்கு விரைந்து சென்று விமானத்தில் இருந்தவர்களை உடனடியாக வெளியேற்றும் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்பட்டதாக தகவல் இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.